கடலின் நடுவே இருக்கக்கூடிய சீலாண்ட், அதாவது பாத்தீங்கன்னா இரண்டு பெரிய இரும்பு தூண்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடத்துல ஒரு வீடு இருக்கக்கூடிய இடம் மட்டும்தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு தனி நாடாகவும் இது வந்து எங்களுடைய நாடு அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து வசித்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தின தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது கடல் நடுவிலே இருக்கக்கூடிய இரண்டு பெரிய இரும்பு தூண்களுக்கு மேல் அமைக்கப்பட்ட ஒரு பெரிய வீட்டினுள் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட மக்கள், அது எங்களுடைய நாடு, அவங்களுக்காக தனி கரன்சி, அவங்களுக்காக தனி தபால் தலை, எல்லாத்தையுமே அவங்க வச்சிருக்காங்க. ஸோ ஏன் வந்து அவங்க அங்க இருக்காங்க, எதுக்காக அங்க இருக்காங்க, இந்த இடம் எப்படி உருவாச்சு அப்படின்ற தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று வளர்த்து வச்சிரும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். கடல் நடுவில் இருக்கக்கூடிய அந்த அதிசயமான குட்டி இரும்பு தூணில் அமைக்கப்பட்ட தீவு எந்த தீவு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். இங்கிலாந்து கடற்பரப்புல இருந்து சாப்போ கடற்கரைக்கு வெளியே நார்த் சீல இருக்கிறதா நாம சொல்லக்கூடிய இந்த இரும்பு தூணால் அமைக்கப்பட்ட சிறிய நாடாக வந்து அவங்களே வந்து அவங்க அறிவிச்சுக்கிட்டாங்க. ஸோ நம்ம நாடுன்னு தான் நம்ம சொல்ல போறோம். அந்த சின்ன நாடு வந்து பாத்தீங்கன்னா சீலாண்ட் அப்படின்னு சொல்றாங்க அந்த நாட்டை. ஸோ இந்த நாட்டை வந்து பாத்தீங்கன்னா 1967 படி ராய் பாய்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் நிறுவனாரு. ஸோ இந்த இடம் வந்து முதல்ல எப்படி வந்து இந்த இடம் உருவாச்சு, இந்த 30 பேர் அந்த அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் வசிக்கிறாங்க அப்படின்னா வெறும் 20ல இருந்து 30 பேர் வசிக்கிறாங்க. 30 பேர் சேர்ந்து உருவாக்குனாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இரண்டாம் உலக போறப்ப இரண்டாம் உலக போர்ல பயன்படுத்தி கைவிடப்பட்ட இடம் இந்த இடம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா 1967 பாடி ராய் பாய்ஸ் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, இவர் போயிட்டு அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி இவர் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு தனி நாடாக நாங்க வந்து இருக்க போறோம், எங்களுக்காக தனி ஒரு இடமா நாங்க ஒதுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கூட ஒரு 10ல இருந்து 20 பேர் இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 30 பேர் வசிக்கிறாங்க. ஒரு வீட்டு அளவுக்கு தான் இங்க இடமே இருக்கு. ஹெலிகாப்டர் லேண்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இவங்க கடல் வழியா இறங்கி இவங்க கப்பல்ல போக முடியும், வர முடியுமே தவிர வேற எந்தவும் கிடையாது. அங்க கரண்ட் இரண்டு எந்த வசதியுமே கிடையாது. எதுவுமே இல்லாம முழுக்க முழுக்க கரண்ட்டுக்காக இவங்க சோலார், இப்பதான் சோலாரு, ஆனா ஆரம்ப காலத்துல கண்டிப்பா இருட்டா தான் இருந்திருக்கும். வேற எதுனா தீபத்தை வந்து ஏற்றி பயன்படுத்தலாமே தவிர, ஆனா கடலின் நடுவே இருக்கக்கூடிய இந்த இரும்பு தூண்ல 30 பேருக்கு மேல வசிக்கிறாங்க. இவங்களுக்கு தனி கரன்சி இருக்கு, தனி கொடி இருக்கு, தனி தபால் தலை இருக்கு. இது எல்லாம் இருந்தாலும் ஆனாலும் எந்த நாடுகளும் இவங்களை அங்கீகரிக்கல. இவங்க வந்து நாடு கிடையாது, இதை நாடா நாங்க ஏத்துக்க முடியாது, ஒரே ஒரு அடி நிலப்பரப்பு கூட இல்லை, இது எப்படி நாடா ஏத்துக்க முடியும்? சோ இது ஒரு இரும்பு தூண்ல இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க எந்த நாட்டுக்கு சேர்ந்தவங்க, எந்த நாட்டுக்கு சொந்தம் அப்படின்ற விஷயம்லாம் இல்லாம ஒரு 30 பேர் அந்த குட்டி இரும்பு தூணுக்கு மேலாக வசிக்கின்றார்கள். அவ்வளவுதான். இந்த உலகத்திலே ஒரே ஒரு ரெண்டு இரும்பு தூணுக்கு மேல வசிக்கக்கூடிய மக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இவங்க தான். இவங்க தனி நாடுன்னு இவங்களே அறிவிச்சுக்கிட்டாங்க. இவங்க எல்லாம் இளவரசர் அரண்மனை சார்ந்த பரம்பரை அப்படின்னு சொல்றாங்க, அப்படி சொல்லிக்கிறாங்க. ஆனாலும் இது வந்து இன்று வரைக்கும் வேற எந்த நாடும் இவங்களை அங்கீகரிக்கல தனி நாடு சொல்லிட்டு. ஆனா இவங்க தனி கரன்சி வச்சிருக்காங்க, தனி தபால் தலை வச்சிருக்காங்க, எல்லா விஷயமும் தனியா வச்சிருக்காங்க, துப்பாக்கி முதல் கூட வச்சிருக்காங்க. இவங்களை யாருன்னா அட்டாக் பண்ண மர்மமான முறையில போனாலும் இவங்களை அட்டாக் பண்ண முடியாது. இவங்க மேல இருந்து இவங்க துப்பாக்கியை வந்து இவங்க அதிகப்படியா துப்பாக்கி வச்சு பயன்படுத்தினால இவங்களை யாரும் நெருங்க முடியல. ஆனா சுற்றுலாவுக்காக நாம வந்து இவங்ககிட்ட போக முடியும், இவங்களை பார்க்க முடியும் அப்படின்னு விஷயமா சொல்றாங்க.
மற்றபடி வேற யாரும் இந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ண முடியாது. இவங்களோட கண்ட்ரோல்ல அந்த தீவு இருக்கு. சோ இந்த தீவுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான பெயர் அப்படின்னு கேட்டா மைக்ரோ நேஷன் அப்படின்னு சொல்லி இந்த தீவுக்கு ஒரு சிறப்பான பெயரை சூட்டியிருக்காங்க. ஸோ ஒரு பாதுகாப்பு கோபுரத்தை தான் இவங்க அவங்களுடைய மைக்ரோ நேஷனா மாத்திக்கிட்டாங்க. ஸோ இங்க இருக்கக்கூடிய அந்த 30 பேரும் இந்த மைக்ரோ நேஷன் தான் எங்களுடைய நாடு அப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு இரண்டு இரும்பு தூணுக்கு மேல அமைக்கப்பட்ட ஒரு வீடு போன்ற ஒரு அமைப்பு உள்ள ஒரு இடத்த ஒரு நாடா வந்து அவங்க அமைச்சுக்கிட்டு ஒரு 30 பேர் தனியா வசிக்கிறாங்கன்னு சொல்லும்போது இது ஒரு பேர் அதிசயமான தகவலாக இருந்தது. ஸோ கண்டிப்பா இந்த தகவலை நம்ம வியூவர்ஸுக்கும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் நம்ம சொல்லி ஆகணும். இது மாதிரி மக்கள் வாழ்றாங்கன்ற தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும் தான் அந்த வீடியோ நாங்க மேக் பண்ணோம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்கும். ஒரு பெரிய இரும்பு தூணுக்கு மேல மக்கள் வசித்து கொண்டிருக்காங்க கடல்ல. வேற எந்த வித அவங்களுக்கு சப்போர்ட்டும் கிடையாது, வேற எந்த வித நாடும் அவங்களுக்கு உதவி பண்ணவும் இல்லை, தன்னிச்சு இருக்காங்க. இதுதான் ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கீழே லைக் பண்ண பிரஸ் விட்டுருங்க. அதே போல பசங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படுத்தி மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று தெரிவிக்கிறோம். மீண்டும் நல்ல பதிவு நல்ல தகவல் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.